போல் கொடுத்த பணம் வர கொடுத்த பணம் வர பொதுவாக வந்து பணங்களை நல்ல நாள் கொடுக்காது. பொன் புதன்கிழமைங்கிறது பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன் கிழமை கொடுக்கக்கூடாதும்பாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடாது. கஷ்டங்கிறது வந்து எல்லாத்துக்கும் வரும். நம்ம கொடுத்துட்டு பணத்தை கலையிறோமோ அதை விட கஷ்டம் வந்து மிகப்பெரிய கஷ்டம். நம்ம கொடுத்துறோம், நம்ம தெரியாமல் கொடுத்துறோம், குளிகை நேரத்தில் கொடுத்துறோம். குளிகை நேரத்தில் கொடுத்தா அந்த பணமானது போயிடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம போராட்டம் தான் நம்மளுக்கு. அது அதை அன்றைக்கி வேறு எத்தனையோ பிரச்சனைக்காக நம்ம வச்சிருந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க முடியாத சூழ்நிலை உண்டாயிட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆல்ரெடி வந்து எள்ளும் ப பார்லி அரிசி போட்டு நெய்யில் தொட்டு ஹோமம் பண்ணாலும் பணம் வரும். அது கூட என்னென்னா இந்த கிராம்பு ப்ளஸ் கசகசா, இது ஏற்கனவே நிறைய நாம் சொல்லியிருக்கேன், இந்த ஒரு பத்து வருஷமாக சொல்லியிருக்கேன். இது ரெண்டையும் பொடி பண்ணி நல்லா அரைச்சி வந்து சந்தனமாட்டை பொடி பண்ணிவிட்டு நல்லா பொடி பண்ணிக்கணும், நசுக்கி பொடி பண்ணிவிட்டு பன்னீரில் கலந்து பொட்டு வச்சுட்டு நம்ம சொல் மனசில் நினைக்கும் இன்னருக்கு வந்து பணம் கொடுத்துருக்கோம், அந்த பணம் திரும்பி வரணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டுதல் பண்ணிவிட்டு நெத்தியில் வைக்கணும். அதாவது ரெண்டையும் இடிச்சிட்டு பொடி பண்ணி பன்னீரில் குழைத்து நெத்தியில் வச்சுட்டு நம்ம சொல்லணும். வைக்கும்போது எனக்கு இன்னாருக்கு பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் வரணும்னு சொல்லி நெத்தியில் வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த ஆளுகிட்ட குட்டி இப்போ பர்டிகுலர் யாருக்கிட்ட பணம் வரணுமோ அவங்ககிட்ட கேட்டோம்னா அந்த பணமானது கொடுத்த பணம் வந்துவிடும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அது நடைமுறையில் வந்து எத்தனை பேர்த்துக்கு கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இதைய ரொம்ப நல்லது வச்சுக்கலாம். இது தினசரியும் பயன்படுத்திட்டு வரலாம். நம்மளுக்கு பணப்பற்றாக்குறை வராது. நம்ம பாக்கெட்டில் ஒரு ஐநூறாயிரம் இருந்து கொண்டே இருக்கும். அற்புதமான parikaram, பயன்படுத்தி பாருங்கள்.